ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய இதயங்களையே பிரசாந்தி நிலையமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த நல்மாற்றம் இந்த தருணத்திலிருந்தே தொடங்க வேண்டும். உங்களது சொற்கள், செயல்கள் மற்றும் சிந்தனைகளை ஆராய்ந்து உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் கொடியவற்றை விட்டொழியுங்கள். சகிப்புத்தன்மை, நிலையான மன அமைதி, உண்மை பேசுவது, அதாவது சகனம், சாந்தி, சத்தியம் முதலியவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். தற்போது உங்கள் மனம் சிறகடித்து பறந்து சென்று பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களின் மீதும் அமர்ந்து கொள்கிறது. அது இறைவன் எனும் ஒற்றை சிந்தனையின் மீது நிலை கொள்ள மறுக்கிறது. ஒரு ஈ நல்லவை கெட்டவை என எல்லாவற்றின் மீதும் அமர்ந்தாலும் எரியும் தணலில் அமர மறுப்பதைப் போல உங்கள் மனமும் அனைத்து இறை சிந்தனைகளில் இருந்து பறந்தோடி விடுகிறது. அந்த ஈ தணலில் அமர்ந்தால் அழிந்துவிடும். அதேபோல உங்கள் மனமும் இறைவன் மீது நிலை கொண்டு விட்டால் அழிக்கப்பட்டுவிடும். ஏனெனில் மனம் என்பது ஆசை எனும் இழைகளால் பின்னப்பட்ட வலையே அன்றி வேறில்லை. மனதை ஆண்டவன் ஆட்கொண்டவுடன் ஆசைகள் அறுபட்டு விடுகின்றன. உண்மையில் மனம் என்பது ஆசைகளால் உருவானதால் மனதில் முழுமையாக இறைவன் குடிகொள்ளும் போது மனமே இல்லாமல் போய்விடுகிறது. அதற்கு பின் உங்களுக்கு விடுதலைதான். தெய்வீக அருளுரை செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. உங்களுடைய சிந்தனைகள், சொற்கள், செயல்கள் ஆகியவற்றை நல்மாற்றம் செய்து உங்களுடைய இதயத்தையே ஒரு பிரசாந்தி நிலையமாக ஆக்கிவிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.